Very good, super. Next Keerthi. வந்து பால் எடுத்துக்க. கிளாப் பண்ணுங்க கிருத்திகாவுக்கு. ஓகே, கீர்த்தி அடுத்தது. நீ ஃபாஸ்டா உருட்டி விடணும்ல. ஆ? அந்த பாலையும் கொடுமா.
அந்த பால் என்கிட்ட கையில வச்சு.
பெஞ்சோட எண்டுக்கு வரவே இல்லை. நெக்ஸ்ட் தேவஸ்ரீ. நெக்ஸ்ட் இன்னொரு பால் கொடுங்க. இல்ல. சர்வேஸ்வரன் நெக்ஸ்ட். இல்ல. அடுத்தது கிருஷியா. கிருஷியாட்ட கொடுமா பால. இல்ல. அடுத்து சஞ்சய். ரொம்ப ஃபாஸ்டா போட்டாலும் உள்ள போகாது. நீ ஏன் பிடிச்ச? ஆ, இன்னொரு தடவை போடுமா, இன்னொரு தடவை போடு. அடுத்து கார்த்திகா.
கார்த்திகா வந்து ரெண்டு பால். இன்னொரு பால்.